அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது நாளில் மீண்டும் ஹிஸ்புல்லா, லெபனான் இவைதான் முக்கியத்துவம் பெறுகின்றன. அதனால் ஹிஸ்புல்லாவிலிருந்தே தொடங்கலாம். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நேற்று உரை நிகழ்த்த இருக்கிறார் என்ற செய்தி முதலில் உலகெங்கும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு அவர் பேசுவதை பல ஊடகங்கள், பிபிசி உட்பட, அவருடைய மொத்த அரபி மொழி உரையையும் ஆங்கிலத்திலும் இதர மொழிகளிலும் மொழிபெயர்த்தார்கள். அந்த அளவுக்கு கவனிக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு போராளியாக ஹசன் நஸ்ருல்லா நேற்று உரை நிகழ்த்தினார். அதில் இஸ்ரேலுடைய தாக்குதல் மிகவும் கோழைத்தனமானது. அவர்கள் பல ஆயிரம் அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும், எங்களை திடுக்கிடச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். இதில் அவர்கள் பெரிதாக வெற்றி பெற்றதாக தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு மூவாயிரம் பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதுவரைக்கும் முப்பத்தேழு பேர் இறந்திருக்கிறார்கள். இதை இதர ஊடகங்களும் அதையே உறுதி செய்கின்றன. அதன் பிறகு புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எங்கள் மீது நடந்த இந்த தாக்குதல் ஒரு யுத்த பிரகடனமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் இஸ்ரேல் மீது யுத்தத்தை தொடர்கிறோம். அடுத்து இஸ்ரேல் வந்து இதற்கு நிச்சயமாக பெரிய தாக்குதல் ஒன்றை சந்திக்கும். அதனுடைய நேரத்தையும் அது எப்படி இருக்கும் என்பதையும் பின்னர் அறிவிக்கிறோம். அடுத்து சாதாரண மக்கள் பயன்படுத்துகின்ற இது போன்ற சாதனங்களை இன்றைய நிலையில் சர்வதேச அளவில் பரிவர்த்தனை செய்வது என்பது சாதாரண விஷயம். அதையே வெடிபொருட்களாக மாற்ற முடியும் என்று சொன்னால் இது கோழைத்தனத்திலும் கோழைத்தனம். இதே பல்வேறு அமைப்புகளும் இதையே சொல்லி இருக்கின்றன. நியூயார்க் டைம்ஸும் அதை சொல்லி இருக்கிறது, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் அதை சொல்லி இருக்கிறது. ஆக அதன் பிறகு ஹசன் நஸ்ருல்லானுடைய உரையில் முக்கிய தே பெறுவது, எங்களுடைய தாக்குதலுடைய வேகம் சற்றும் குறையாது. சில நடுநிலை போராளிகள் அல்லது நடுநிலை ஊழியர்கள், ஹமாஸை சேர்ந்தவர்கள் காயம்பட்டார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் இறைவில் விரைவிலேயே போர்க்களம் வந்து விடுவார்கள். இந்த இது நடந்தவுடன் எங்களுக்கு உதவிக்கு வந்த முதலில் லெபனானுடைய அரசு, அதன் பிறகு ஈரான், ஈராக், துருக்கி போன்ற நாடுகளுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு இஸ்ரேல் ஒரு கற்பனையில் இருக்கிறது. நார்தன் இஸ்ரேலில் இருந்து விரட்டப்பட்டவர்களை ஏறத்தாழ மூணு லட்சத்தி எண்பதாயிரம், ஆனால் அதை மேலை நாட்டு ஊடகங்கள் அறுபதாயிரம் பேர் என்று மட்டுமே கட்டுப்படுத்திக் கொள்கிறது. அவர்களை மீண்டும் கொண்டு வந்து குடிய அமர்த்துவோம் என்ற கற்பனை நிச்சயமாக நடைபெறாது. நாங்கள் விடமாட்டோம், காசாவில் உன்னுடைய ஆக்கிரமிப்பை நீ நிறுத்தாத வரைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது போல பல தாக்குதல்கள் நேற்று நடந்திருக்கின்றன. நேற்று எல்லா ஊடகங்களையும் ஆக்கிரமித்தது அவர்கள் சஃபத் ஏரியாவில் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல். அதன் பிறகு அல் மாரிஜ் என்ற இடத்தில் அவங்களுடைய மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கியிருக்கிறார்கள். அதில் பதினைந்து பேர் இறந்திருக்கிறார்கள் நேற்றைய கணக்கு. செவரல் இன்ஜூர்டு என்று இஸ்ரேலிய இராணுவமே அறிவித்திருந்தது. அதை பல ஆம்புலன்ஸுகளும் ஹெலிகாப்டரும் வந்து அவர்களை புரக்கி புரக்கி சென்றது என்பது இஸ்ரேலிய இராணுவமே தருகின்ற தகவல். இருபது ராக்கெட்ஸுகள் ராக்கெட்டுகள் அதை தாக்கின. பெரிய அளவில் தீ பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. அதை இன்றும் அணைக்க முடியவில்லை என்பது இப்பொழுது பாலஸ்தீன் கிரானிக்கல் நமக்கு தருகின்ற செய்தி. இந்த அயன்டோம் வகைரா அறவே உதவி செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, நேற்று அது பற்றிய தனி காணொலிகளும் விஷுவல் மீடியாவில் பல கட்டுரைகளும் விஷுவல் மீடியாவில் பல செய்தி தொகுப்புகளும் இடம்பெற்றன. அதே போல பல பத்திரிகைகளும் கட்டுரைகள் இடம்பெற்றன. இந்த அயன்டோம் மிகப்பெரிய சாபக்கேடாக ஆகிவிட்டது. அவை பறந்து அந்த ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தடுப்பதற்கு பதிலாக மீண்டும் அதே தளத்தில் வந்து விழுந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் பல நேரங்களில் இஸ்ரேலிய பொதுமக்களையும் அது கொலை செய்கிறது என்று பல வீடியோக்கள் பல செய்தி கட்டுரைகள் இடம்பெற்றன. அதன் பிறகு அல் மாலிகி ஏர்போர்ட் இஸ்ரேல் சற்றும் எதிர்பாராமல் அதனுடைய ரகசிய தளம் ஒன்று அங்கே இருந்திருக்கிறது. அதை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அதே போல டெல்லவியிலும் இந்த நார்தன் இஸ்ரேலிலும் பல செய்திகள் மெசேஜஸ் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதில் நீங்கள் ஓடிவிடுங்கள், உங்களுடைய இடம் விரைவில் தாக்கப்படும் என்றெல்லாம் வந்திருக்கிறது. இதை இஸ்ரேல் நாங்கள் அனுப்பவில்லை என்றும் அனுப்பவில்லை என்று சொல்லுகிறது. ஹிஸ்புல்லா சாதாரணமாக இது போன்ற விஷயங்களை ஒத்துக்கொள்ளும், ஹிஸ்புல்லாவும் இல்லை என்றே சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு தாக்குதல் காலையில் ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கிய தாக்குதல் ஹிஸ்புல்லா அல் மாரிஜ் என்ற இடத்தை தாக்கியது. அதை நாம் விரித்துரைத்து விட்டோம். மார்கோலியத் என்ற இடத்தை நேற்று தாக்கியிருக்கிறார்கள். அதில் அந்த ராக்கெட் தாக்குதலில் டெல்ஹை என்ற இடத்தில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டிருக்கிறார்கள், இறந்தும் இருக்கிறார்கள். அவர்களே ராம்பன் ஹாஸ்பிட்டல் என் ஹைஃபாவில் உள்ள ராம்போன் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஹைஃபா கொஞ்சம் தூரத்தில் உள்ளதுதான், இருந்தாலும் அவர்களுக்கு உடனேயே அவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்கு எங்கேயும் ஆஸ்பத்திரியில் இடமில்லை. எல்லா மருத்துவமனைகளும் காயம்பட்டவர்களால் நிரம்பி வழிகிறது அல்லது இறந்தவர்களால் நிரம்பி வழிகிறது. அடுத்தது யாரா என்ற இடத்தையும் தாக்கியிருக்கிறார்கள். இது செகண்ட் ஆபரேஷன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். செகண்ட் ஆபரேஷன்ல head quarters of western brigade, மேற்கு படைப்பிரிவினுடைய தலைநகரை தாக்கினோம், அதிலும் பலர் காயம்பட்டார்கள், பலர் இறந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது தாக்குதல் பெய்த் ஹிலல் உள்ள ஆர்மி ஆபீசர்ஸ் குவார்டர்ஸும் ஆர்மி சோல்ஜர்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தினரும் குழுமக்கூடிய இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அதிலும் பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள், இறந்தும் இருக்கிறார்கள். அடுத்தது நாலாவது தாக்குதல் ரம்யா சைட்டில் நடந்திருக்கிறது. அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டதாக ஹிஸ்புல்லா மீடியா சொல்லுகிறது. இஸ்ரேலிய இராணுவம் சிலர் க இரண்டு பேர் காயம்பட்டதாகவும் ஒரு இராணுவ அதிகாரி இறந்ததாகவும் சொல்கிறது. ஐந்தாவது தாக்குதல் ஜாரியத் பேரக்ஸில் நடந்திருக்கிறது. அதன் பிறகு ஆறாவது தாக்குதல் மாலிகா ஏர்போர்ட் சீக்ரெட் பேஸ், அது ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அடுத்தது ஏழாவது தாக்குதல் ஹரிதா என்ற ஹனிதா என்ற இடத்தில், அதாவது இஸ்ரேலுடைய நார்தன் எண்ட் வடக்கு எல்லையில் தாக்குதல் நடந்திருக்கிறது. அதன் பிறகு எட்டாவது தாக்குதல் மஜிதல் சலாம் அண்ட் பிலிடா என்ற இடம். இங்கேதான் பதிமூணு குழந்தைகளை கொலை செய்துவிட்டு அதை ஹிஸ்புல்லா தான் கொலை செய்தது என்று பழி சுமத்தியது, அதையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய ஆர்ட்லரி பங்கர், அதாவது அதனுடைய பீரங்கிகளும் இராணுவமும் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலத்துக்கு கீழே உள்ள ஒரு பங்கரை தாக்கி இருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். அதை சால்வோ ஆஃப் ராக்கெட்ஸ் என்று இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிடுகிறது. நிறைய ராக்கெட்ஸ்கள் வந்து ராக்கெட்டுகள் வந்து தாக்கின என்று சொல்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் வந்து இனி நாம் லெபனான் பக்கத்திலும் ஒரு பாதுகாப்பு வலயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அது முடியாது, அதை நாங்கள் விடமாட்டோம் என்று ஹிஸ்புல்லா தொடு சொல்லியிருக்கிறது. இனி நேற்றுள்ள தாக்குதலுக்கு பிறகு எழுபதாயிரம் இஸ்ரேலிய இஸ்ரேலிய குடிமக்கள் நார்தன் காசாவில் ஃபார்ட்டிஃபைடு ரூம்ஸ் என்று சொல்லக்கூடிய பாதுகாக்கப்பட்ட அறையில் அவர்கள் இருக்க வேண்டும். இனி அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் வெளியே வரக்கூடாது, ஏனென்றால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி கார்டியன் என்ற ஆங்கில இதழ் அமெரிக்காவில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் இந்த ஹிஸ்புல்லா மீதான இந்த எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் டிவைசஸ்லையும் அதே போல வாக்கி டாக்கிலையும் இந்த தாக்குதல் நடந்திருக்க முடியாது என்று பல கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி தான் இவற்றையெல்லாம் ஆர்டர் செய்து வாங்கியது என்பது ஹிஸ்புல்லாவினுடைய அறிக்கை. அடுத்தது சேனல் பன்னெண்டு மியூட்டிலா செட்டில்மெண்ட் என்பது செட்டில்மெண்டோட தலைவர் இந்த பகுதி எந்த பகுதியிலுமே வாழக்கூடிய அளவில் இல்லை, இப்படி ஒரு அழிவை நான் பார்த்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார். Safed and Safed Galilee, Central Golan Heights, Western Galilee இவற்றில் மூன்று நாட்களாக மின்சாரம் இல்லை, அதனால் தண்ணீருக்கும் தட்டுப்பாடு என்று அந்த இடத்தில் பணி செய்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சற்றும் தங்களுடைய பலத்தை குறைக்காமல் வேகத்தை குறைக்காமல் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை இஸ்ரேலினுடைய நியூயார்க் டைம்ஸும் சொல்லுகிறது, இது அப்பாவிகளை கொலை செய்து ஒரு மாசக்கர், ஒரு பெரிய கூட்டுப்படுகொலை என்று சொல்லலாமே தவிர லெபனானில் நடந்ததே, அதனால் விளைந்த பலன் எதுவும் இல்லை இல்லை ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் திறனோ வேகமோ கொஞ்சமும் குறையவில்லை என்று. இப்பொழுது நெத்தன்யாகு நாலாவது ஒரு யுத்த இலக்கை லட்சியத்தை பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அதாவது ரஃபாவில் காசா பகுதியில் மூன்று ஹாஸ்டேசஸை மீட்பது, டனல்ஸ் என்று சொல்லக்கூடிய சுரங்கப்பாதைகளை அழிப்பது, ஹமாஸை அழிப்பது, இது மூன்றுமே நடக்கவில்லை. இப்பொழுது நாலாவது நார்தன் இஸ்ரேலில் இருந்து, அதாவது ஹிஸ் லெபனானுடைய பார்டரில் இருந்து விரட்டப்பட்டவர்களை நான் மீண்டும் அங்கு கொண்டு குடியமர்த்துவேன் என்று சொல்லி இருக்கிறார். அது நிச்சயமாக நடக்க விடமாட்டோம் என்பது இஸ்ரேலிய இராணுவ ஹிஸ்புல்லாவினுடைய அறிவிப்பு. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இப்பொழுது ஹமாஸ் காசா பகுதிக்கு இப்ப நாலாவது இலக்கு எப்படி முடியும்னு தெரியல. இப்ப நாலாவது ஒரு தோல்வி இலக்கை தான் அவர் சேர்த்து கொள்ள முடிந்ததே தவிர மற்ற மூன்றிலும் சாதித்தது எதுவும் இல்லை. இதனிடையே ஹமாஸ் காசா பகுதியிலிருந்து தொன் இருபதாயிரம் படை வீரர்களை, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினரை நைன்டி எயிட் டிவிஷன்ல மட்டும் இருபதாயிரம் பேர் இருந்திருக்கிறார்கள். அவர்களை முற்றாக அழைத்து நார்தன் இஸ்ரே இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு, லெபனான் பார்டருக்கு கொண்டு வந்திருக்கு. நேற்று இஸ்ரேல் வந்து நான் நூறு ராக்கெட் லான்ச்சிங் தளங்களை அழித்தேன் என்று சொல்லுகிறது. ஆனால் ஹிஸ் லெபனானும் ஹிஸ்புல்லாவும் தாக்குதல் நடந்தது, ஆனால் எல்லாமே வெற்றி வேட்டு. ஒரு நாலு பேர் காயம்பட்டார்கள், எங்களுடைய ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் எதுவுமே பாதிக்கப்படவில்லை என்று அறிவித்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இங்கே இருந்து நைன்டி எயிட் டிவிஷனை ஃபுல்லாக இது பண்ண பிறகு இஸ்ரேலிய இராணுவத்தினரை சொல்லுகிறார்கள், ஏகதேசம் உள்ள எல்லா நகராட்சிகளையும் முனிசிபாலிட்டிகளையும் எல்லா சிட்டிஸ் நகரங்களையும் ஹமாஸ் கையகப்படுத்தி கொண்டது. ஏற்கனவே நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றத்தில் சொன்னார், காசாவில் பெரும்பகுதியான இடங்களை ஹமாஸ் தான் நிர்வகிக்கிறது என்று. இப்பொழுது மீதி உள்ள இடங்களையும் அவர்கள் நிர்வகிக்கிறார்கள் என்று இஸ்ரேல் இராணுவமே ஒத்துக்கொள்கிறது. இஸ்ரேலில் அடிக்கடி கருத்துக்களை சொல்லுகின்ற அந்த சலாமி என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் முன்னாள் இஸ்ரேலிய இராணுவத்தினர், இராணுவத்தை சார்ந்தவர், காசாவில் யுத்தத்தை முன்னின்று நடத்தியவர். அவர், நாம் காசாவில் தோற்றோம், ஹமாஸ் வென்றது, இஸ்ரேல் வந்து அதில் வீழ்ந்தது. அடுத்து அத்தனைக்கும் பிறகு நேற்றும் நுஸ்ரத் கேம்பிலையும் இதர இடங்கள் ரஃபாவிலும் குண்டுகளை போட்டு பத்து இருபது பேரை ஷஹீதாகி இருக்கிறது. மொத்தம் நாற்பத்தி ஒன்னாயிரத்தி இரநூத்தி ரெண்டு பேர் இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். தொண்ணூத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ரஃபாவிலும் அல் ஜைத்தூனிலும் நேற்றும் ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிளாக் ஹாக் வந்து அவர்களை பொறுக்கி சென்றது. இது இஸ்ரேல் இராணுவம் திருப்பி போற வழியில வந்த தாக்குதலா அல்லது இன்னும் சிலரை அங்கே நிறுத்தி இருக்கிறார்களா காவு கொடுப்பதற்கு என்று தெரியவில்லை. இதனிடையே இஸ்ரேலுடைய வாகனங்கள் அங்கிருந்து நைன்டி எயிட் டிவிஷனை சேர்ந்த இருபதாயிரம் பேரை டிரான்ஸ்போர்ட் பண்றதுல ரெண்டு வாகனத்தை தாக்கி இருக்கிறார்கள். ரெண்டு வாகனத்தில் இருந்தவர்களும் ஏபிசி என்று சொல்லக்கூடிய army personnel carrier, armed personnel கேரியரை தாக்கி இருக்கிறார்கள். அதில் இருந்து அத்தனை பேரும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல கொஞ்சம் பேர் இறந்தாங்க, மீதி உள்ளவங்க எல்லாம் காயம்பட்டார்கள் என்று இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள ஜிபிஎஸ் அதாவது சிஸ்டம் ஃபுல்லாக ஒரு மந்த நிலைக்கு வந்திருக்கிறது. அதை யாரை ஹேக் பண்ணா எப்படி நடத்துனாங்கன்னு தெரியல. அதை இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்க்ல இவர்கள் பலரை கைது செய்து இருக்கிறார்கள். மேற்கரையிலும் ஜெனின்லையும் நுபுலஸ்லையும் நேற்று தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் முஜாஹிதுகள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் விழுந்திருக்கிறார்கள். இப்பொழுது அங்கிருந்து ஒரு மெசேஜ் வருது, உங்களுடைய தலைநகரில் விரைவில் எதிர்பாருங்கள், பெரிய தாக்குதல் ஒன்று நடைபெறும் என்று. இது இப்போ ஹமாஸ் வந்து முழு அதிகாரத்தையும் பெற்றது போல காசாவே ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. நெட்சாரையும் பிலடெல்பியா இந்த பேச்செல்லாம் இப்ப பேசவே இல்லை. ஒரே அடியா நார்தன் இதுக்கு போறோம். அப்போ ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த ஒருவர் சொல்லாரு, நெத்தன்யாகுவுக்கு மூளை வேலை செய்யாதுங்கிறது மிகப்பெரிய அடையாளம் என்னவென்று சொன்னால், ஹமாஸ் போராளிகளுடைய பலம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. அந்த நேரத்துல இவன் வெளியில வரான் அங்கிருந்து, அவங்கள்ட்ட மீதி இடங்களெல்லாம் நிர்வகிக்க விட்டுக்கிட்டு. இப்போ எங்க இந்த நார்தர்ன் இஸ்ரேல்ல வந்து புது இலக்கம், நாங்கள் வெளியிலே வந்த எல்லோரையும் கொண்டு குடியமர்த்துவோம் என்று, அது எங்களுக்கு தெரிஞ்சு கற்பனையில கூட நடக்காது. ஒரே ஒரு வழிதான் உண்டு, ஹமாஸோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு அவர்களை வெளியே கொண்டு போரை நிறுத்துவது. அப்பொழுது மட்டும்தான், அதுவும் ஹிஸ்புல்லாவுடைய ஒப்புதலோடு தான் இவர்களை கொண்டு நிறுத்த முடியும். ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லா இந்த இரண்டு ஒரு விஷயங்களுக்காக பழி தீர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. அது பழி தீர்ப்பதில் மிகவும் வேகமானது என்பதை நாம் அறிவோம் என அறிவித்திருக்கிறார். அடுத்தது ஈராக்கு நேற்றும் ஹைஃபாவை தாக்கி இருக்கிறார்கள், பல சேதங்களை உண்டு பண்ணி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய தளங்கள் சிரியாவிலும் ஈராக்கிலும் தாக்க தாக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே ஈரான் தன்னுடைய பழைய பழிவாங்கும் அறிவிப்பை புதுப்பித்திருக்கிறது. அதோடு எங்களுடைய லெபனான் தூதருடைய கண் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கும் நாங்கள் பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் ஹவுதீஸோடைய இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை சவுதி அரேபியா பணம் கொடுத்து ஸ்டார் லிங்க் கிட்ட கொடுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கு. ஹவுதீஸ் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அது யூரோப்பியன் கம்பெனி, அந்த ஜான் மஸ்குங்கிற எலோன் மஸ்குங்கிறவருடைய கம்பெனியில் போய் நம்ம மாட்டினோம்னா லெபனான் மாதிரி நடக்கும், அதனால அது தேவையில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். இதில் சவுதியுடைய நோக்கம் எங்களுக்கு சரியாக தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு நேற்று ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் எங்க நம்ம யமன்ல நடந்திருக்கு. அது சவுதியினுடைய ஆர்ம்ஸ் டிப்போட்ல நடந்திருக்கு. தாக்குதல் நடத்தினது பெரும்பாலும் அமெரிக்காவும் ஆங்கில நாடுமாகத்தான் இருக்க முடியும். அது டெய்ஸ் என்ற இடத்தில் அமே சவுதியுடைய கோடவுன் ஒன்று இருந்திருக்கு, அதுல அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. நாலு அப்பாவிகள் காயம்பட்டதாக சொல்லுகிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கட்டங்களையும் கடந்து மூன்று இலக்குகளில் தோத்த நெதன்யாகு நாலாவது ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு நார்தர்ன் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும், லெபனானுடைய அரசு ஃபார்மலாக we are at war with Israel என்று அறிவித்து விட்டது. நாங்கள் இஸ்ரேலோடு போரில் இருக்கிறோம் என்று தொடங்கி இருக்கிறது. ஹிஸ்புல்லா தன்னுடைய வீரியமான தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலும் அது அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில், பார்டர் ஏரியாவில் தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இது எங்கே போய் முடிகிறது என்பதை இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.